இது இந்த என்டிஏக்கு மெஜாரிட்டி இருக்குது.
இல்ல, அது நீடிக்குமா?
இல்லை, அது வர, அதுக்கு வர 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 அடுத்து ஏன் அவசரம்?
5 வருஷம் நீடிக்குமா?
நீடிக்கிறதுல உங்களுக்கு ஏன் இவ்வளோ அவசியம்? எனவே வந்து அறம் சார்ந்த அரசியல்ன்றதெல்லாம் அரசியலில் அறத்துக்கும் அறம்ன்ற வார்த்தைக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. எல்லாம் திருடன்.
அப்படியும் அரசியல் விளையாட்டுகள் நடக்க தானே செய்யுது.
இல்லை, நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கு புரியல. நீங்கள் என்ன உங்கள் கொஸ்டின் ஷார்ப்பாக இருக்கணும். நான் ஷார்ப்பாக பதில் சொல்லிட்டேன்.
அதாவது நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் ஒரு
நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இப்போ இந்த பக்கம் இந்தியா கூட்டணி வந்து ஆதரவு அளித்தால் தவறு இல்லைன்னு நீங்கள் சொல்றீங்களா?
அதெல்லாம் நடந்திருக்கேன்னு சொல்றேன். தவறு சரின்றது இருக்கட்டும்.
நடந்தது இல்லை இல்லை இல்லை, நான் சொல்கிற வாதத்தை கூட நீங்கள் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஏற்றுக்கினாலும் ஏற்றுக்காட்டியும் அதான் உண்மை. அதை பற்றி கூட நான் கவலைப்படல. உங்களால் முடியுமா? 15% மக்கள் 20 கோடி முஸ்லிம்களுக்கு ஒரு மந்திரி பதவி கூட கொடுக்கலன்றது மோடி அரசுக்கு தலைகுனிவு. வெட்கி தலைகுனிய வேண்டும் மோடி அரசு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள்.
வணக்கம் Felix.
மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றுக் கொண்டார். 71 அமைச்சர்களில் 11 பேர் கூட்டணி கட்சியினராக இருக்கிறாங்க. மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி, அதை எப்படி பார்க்குறீங்க? இந்த ஆட்சி நீடிக்காது, இது பாஜக ஆட்சி இல்லை, இது என்டிஏ ஆட்சி, கூட்டணி ஆட்சி தான், எந்த நேரம் வேண்டுமானாலும் எது வேணாலும் நடக்கலாம், அதிகபட்சம் 1 வருஷம் 2 வருஷம் அப்படின்லாம் பேசப்படுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
மூன்றாவது முறையாக மக்கள் என்டிஏ அரசுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். 2014 என்டிஏ அரசுக்கு தான் வாக்களித்தாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் பிஜேபிக்கு 282 கிடச்சிது. 272 இருந்தால் சிம்பிள் மெஜாரிட்டி, மேஜிக் மார்க்னு நம்ம சொல்லக்கூடிய 272 சிம்பிள் மெஜாரிட்டி பிஜேபிக்கு அதுக்கு மேலேயே கிடச்சிது, 282 கிடச்சிது. ரெண்டாவது முறை 2019 என்டிஏ கவர்மெண்ட் அமையும் போது 303 கிடச்சிது. அது ரெண்டுமே என்டிஏ கவர்மெண்ட்டு தான். ஆனால் நடைமுறையில் அது பிஜேபி கவர்மெண்ட்டாக, அதுலேயும் மோடி கவர்மெண்ட்டாக இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு தனி மெஜாரிட்டி இருந்தது, மிருகபலம் இருந்தது. அதனால் அவங்களால அது தன்னிச்சையாகவே அதை அவர்களால் நடத்த முடிந்தது. இந்த முறை 272 கிடைக்காமல் 240 சீட்டு கிடைச்சிருக்கு. 32 சீட்டு துண்டு விழுது. உண்மையிலேயே உண்மையான என்டிஏ கவர்மெண்ட்டாக இது இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வெளியிலேருந்து 57 எம்பிஸ் கிட்டத்தட்ட 297 அவங்க நம்பர்ஸ் நினைக்கிறேன். வெளியிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த 57னால வந்து அவங்க வந்து இன்றைக்கி மெஜாரிட்டி அலைன்ஸுக்கு, என்டிஏ அலைன்ஸுக்கு, பிளாக் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலைன்ஸ் என்டிஏக்கு மெஜாரிட்டி இருக்குது. இது மைனாரிட்டி கவர்மெண்ட் கிடையாது, இது மெஜாரிட்டி கவர்மெண்ட். ஏன்னா என்டிஏக்கு மெஜாரிட்டி இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து பிஜேபிக்கே மெஜாரிட்டி இருந்தது. இந்த முறை என்டிஏக்கு மெஜாரிட்டி இருக்குது. இப்போ இந்த ஆதரிக்கக்கூடிய கட்சிகள் வெளியிலேருந்து ஆதரிச்சாங்க, அமைச்சரவைக்கு உள்ள இல்லாமல் வெளியிலேருந்து ஆதரிச்சாங்கன்னா அது மைனாரிட்டி கவர்மெண்ட். 2006-11 கலைஞர் கவர்மெண்ட் வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட். எப்படின்னா 118 சீட்டு மெஜாரிட்டி வேணும், 98 சீட்டு திமுக இருந்தது. வெளியிலேருந்து காங்கிரஸ் 36, பாமக 18, அவங்க ஆதரிச்சதால தான் அந்த கவர்மெண்ட் நின்றுது. அவங்க அமைச்சரவையில் இடம் பெறலை. கிளாசிக் கேஸ் வந்து உண்மையான மைனாரிட்டி கவர்மெண்ட்னா அது கலைஞர் கவர்மெண்ட் தான் 2006-11. இந்த மன்மோகன் சிங் கவர்மெண்ட் இன்ஃபேக்ட் 2004-11 மைனாரிட்டி கவர்மெண்ட். ஏன்னா லெஃப்ட் வெளியிலேருந்து 57 பேர் ஆதரிச்சாங்க. பட் இந்த கவர்மெண்ட் வந்து மோடி கவர்மெண்ட் வந்து இப்போ இருக்கக்கூடிய என்டிஏ கவர்மெண்ட், உண்மையான என்டிஏ கவர்மெண்ட். இது இந்த என்டிஏக்கு மெஜாரிட்டி இருக்குது.
இல்லை, அது நீடிக்குமா?
அல்ல, அது வரேன், அதுக்கு வரேன் அடுத்து ஏன் அவசரம் நீடிக்கிறதுல உங்களுக்கு ஏன் அவ்வளோ அவசரம்?
5 வருஷம் நீடிக்குமா?
ஸோ முதல்ல அந்த பாயிண்ட்டை நம்ம கிளாரிஃபை பண்ணணும். It is a minority government, it is not a minority government, இது ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட் தான். ஒன்று. இந்த நீடிக்குமா நீடிக்காதான்றதெல்லாம் Felix எப்பயுமே வந்து பெரிய அளவில் நம்ம ஜோசியம் சொல்ல முடியாது. அதாவது மைனாரிட்டி, தனி மெஜாரிட்டி இல்லாத எந்த ஒரு அரசுமே, இது கூட்டணிக்கு தான் மெஜாரிட்டி, இவங்களுக்கு கிடையாது. பிஜேபிக்கு 32 சீட் ஷார்ட் ஆகுது. இவர்களுக்கு எப்படி வந்து இந்த அரசு நீடிக்குமா நீடிக்காதான்ற கேள்விக்கு இப்போ சொல்கிறது வந்து ஜோசியம் மாதிரி கூட உங்களுக்கு இருக்கலாம். பட் ப்ராபபிலிட்டி தியரிஸ், வாய்ப்புகள் எவ்வளவு அதிகம், இந்த அரசு நீடிப்பதற்கு வாய்ப்புகள் எவ்வளவு அதிகம்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் அதிகம். இந்த அரசு 5 ஆண்டுகள் நீடிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். மோடி இல்லாமல் வேற ஒருவர் வந்தும் அது 5 ஆண்டுகள் நீடிக்கலாம், அல்லது மோடியோடையே கூட சேர்ந்து கூட அது 5 ஆண்டுகள் நீடிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா 240 சீட் அவங்களுக்கு இருக்குது, 272 57 சீட்டு கூட இருக்குன்னு சொன்னேன். அதில் அந்த 32 அச்சீவ் பண்ணுறதுக்கு 3 பிரதான கட்சிகள், பொலிட்டிக்கலி இம்பார்ட்டன்ட் பார்ட்டிஸ் வந்து அவங்க கையில் இருக்குது. நிதிஷ்குமார் ஜனதாதள் யுனைடெடோட 12 சீட், சந்திரபாபு நாயுடுவோட 16 சீட், 16 12 28, சிராக் பாஸ்வானோட ராஷ்டிரிய லோக்தள் நினைக்கிறேன் அவங்க 5 சீட்டு, 33 சீட். இந்த 3 கட்சியோட 33 சேர்ந்துன்னா 273, 272 தான் மேஜிக் மார்க். இதில் சிராக் பாஸ்வான் சின்ன கட்சி, அவருக்கு மந்திரி பதவி கொடுத்துட்டாங்க. அவர் 5 பேரை வச்சுக்கலாம், அவர் வெளியில் எங்கேயும் போக முடியாது, இங்கே தான் இருப்பார். இந்த 2 பேரை தான் எல்லாருமே பேசுகிறாங்க, நாயுடுவும் நிதிஷும் கவுத்துருவாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்புகள் கம்மி. எப்படின்னு கேளுங்க. சந்திரபாபு நாயுடு நாளைக்கு பதவி ஏற்றுக்கிறார், பிரதம முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிறார். ஆந்திர பிரதேசத்தில் கடுமையான, மிக கடுமையான நிதி நெருக்கடி இருக்குது. இவரும் ஏகப்பட்ட வாக்குறுதிகளை அள்ளி விட்டுட்டார். ஏற்கனவே கடந்த பல ஆண்டுகளாகவே ஆந்திர பிரதேச அரசாங்கத்தோட, அதாவது தெலுங்கானா ஆந்திரான்னு பிரியறதுக்கு முன்னாலேயும் பிரிஞ்ச பிறகும் கடுமையான நிதி நெருக்கடி உள்ள மாநிலங்கள், இந்திய மாநிலங்களில் முதல் 4-5 மாநிலங்களில் ஆந்திர பிரதேசமும் ஒன்று. அவங்க வந்து கஜானா கிட்டத்தட்ட காலி. ஓய்வூதியங்களுக்கும் மாத சம்பளத்துக்குமே அரசு ஊழியர்களுக்கும் அவங்க ரிசர்வ் பேங்க்கோட அறிவுறுத்தலின்படி வெளியிலேருந்தெல்லாம் கடன் வாங்கி, அதாவது வந்து எல்ஐசி போன்ற நிதி நிறுவனங்களிடமிருந்து கடன் வாங்கி தான் அவங்களோட நிர்வாகத்தையே நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு முக்கியமான, அதனால் மோடியோட மத்திய அரசாங்கத்தோட உதவி இல்லாமல் அவங்களால அங்கே கவர்மெண்ட்டை ரன் பண்ணவே முடியாது. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், அங்கே வந்து ஜெகன் ரெட்டி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், நாயுடுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட், அவர்கிட்ட வந்து I think 4 MLAs இருக்காங்க, 4 MPs இருக்காங்க. அந்த 4 எம்பிஸை ஏற்கனவே அமித்ஷா பேசிக்கிட்டு இருக்காருன்றாங்க, அவங்கள இந்த பக்கம் இழுக்கிறதுக்கு. ஜெகன் மேலே ஏற்கனவே மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததா சிபிஐ போட்ட கேஸ் ஒரு பெரிய கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. 482 நாள் ஜெயிலேருந்து வந்தவர், இன்னமும் ஒரு ஜாமீனில் தான் இருக்கார், மறந்துடாதீங்க. அந்த 4 பேரை இந்த பக்கம் இழுத்தாங்கன்னா அது நாயுடுக்கு மிச்சம் 12 எம்பிஸ் தான், அதுக்கான ஒரு செக்கு அமையும். ராஜ்யசபா லோக்சபா ரெண்டுலேயும் சேர்ந்து அவங்களுக்கு 9 எம்பிஸு. ராஜ்யசபா விட்டுருங்க, லோக்சபாவில் 4 எம்பிஸ் அவங்க கையில் இருக்குது. அதை இந்த பக்கம் இழுக்கிறது மூலம் வழக்கமாக இது வந்து மெஜாரிட்டி இல்லாமல் இருக்கும்போது மத்தியில் ஆளக்கூடியவர்களோ மாநிலத்தில் ஆளக்கூடியவர்களோ ஆடக்கூடிய நாடகம் தான் இது. அந்த நாளை இந்த பக்கம் இழுக்கிறதுக்கான வேலை நடக்குது. பொலிட்டிக்கலி வந்து நாயுடுவால் பிஜேபியை விட்டுட்டு இப்போ இந்தியா கூட்டணிக்கு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா 297 இவங்ககிட்ட இருக்குது இந்தியா கூட்டணிக்கிட்ட. அவங்க தேர்தலுக்கு முந்தின கூட்டணி ப்ரீபோல் அலையன்ஸ். பிஜேபிக்கு 240 இருக்குது, அது 272 ஆகிறது ஈஸி. இந்தியா கூட்டணிக்கு போனீங்கன்னா அது மொத்தமே 233. நாயுடு சப்போர்ட் பண்ணாலுமே அது 272க்கு போகாது. தனியாக காங்கிரஸுக்கு இருக்க 99, இந்த 16 வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. இது நாயுடோட கதை. நிதிஷோட கதை இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமான கதை. அங்கே வந்து 78 சீட்டு பிஜேபிக்கு, நிதிஷுக்கு 42 சீட்டு. இந்த 42 72 78 ஆதரிக்கிறதால தான் அவர் பீகாரில் சிஎம்மாகவே இருக்கார். அவங்க வாபஸ் வாங்கினாங்கன்னா அவர் காலி. அடுத்த வருஷம் அங்கே எலெக்ஷன், இன்னும் ஒரு வருஷம் அவர் பிஜேபி நம்பி வண்டியை ஓட்டி ஆகணும். ஸோ நாயுடுவும் நிதிஷுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் தெரியாமல் பலரும் நாயுடுவும் நிதிஷும் கவுத்துருவாங்கன்னு பேசுகிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மோடிக்கு நாயுடுவும் நிதிஷும் தேவைப்படுவதை விட அதிகமாக நாயுடுவுக்கும் நிதிஷுக்கும் மோடி தேவைப்படுகிறார். இது வந்து ரெண்டு பேருக்குமே வின் வின் சுச்சுவேஷன். நான் உன்னை ஆதரிச்சேன்னா உனக்கு நல்லது, எனக்கும் நல்லது. அதே மாதிரி நீ என்ன ஆதரிச்சுன்னா எனக்கும் நல்லது, உனக்கும் நல்லது. சரி, இப்போ வேணாம் நீங்கள் போயிடுங்கன்றாங்க. இப்போ இந்த 28 வெளியில் போயிடுதுன்னா இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த 57ல் 28 போச்சுன்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ வருது உங்களுக்கு? 57ல் 28 போச்சுன்னா 38, 48, 58, கிட்டத்தட்ட வந்து வெளியில் இருக்க 17 எல்லாம் வச்சு அவங்களால வந்து மெஜாரிட்டியை ஒன்ஸ் ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா 6 மாதத்துக்கு அதுக்கப்புறம் நீங்கள் நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வர முடியாது. அந்த 6 மாதத்துக்குள்ளே நிதிஷும் கவுத்துருவாங்க, சந்திரபாபு நாயுடு உண்டிலன்னு ஆக்கிடுவாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்பர்ஸ் எப்படி இருக்குன்னா, இதே 240க்கு பதிலாக ஒரு 20 சீட்டு குறைஞ்சிருந்ததுன்னா, ஒரு 20 சீட்ஸ் குறைஞ்சு காங்கிரஸுக்கு ஒரு 109, இப்போ இருக்க 99, 10, 109, இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சிங்களுக்கு எல்லாம் சேர்ந்து துண்டு துண்டு ஆளுக்கு ஒரு 2, 3, 1 அந்த மாதிரி ஒரு 10, ஒரு 20 சீட்டு குறைஞ்சு பிஜேபிக்கு 20 குறைஞ்சு பிஜேபி 240க்கு பதிலாக 220, இந்தியா பிளாக் வந்து 234க்கு பதிலாக 254ன்னு இருந்திருந்ததுன்னா நிச்சயமாக மோடியால் ரூல் பண்ண முடியாது. இந்த 20 சீட்டில் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு சாலிட் அட்வான்டேஜ் இருக்குது. அதில் நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய 57 கட்சிகளில் 33 கட்சி வந்து 3 கட்சிக்கிட்ட இருக்குது. அந்த 3 கட்சியுமே totally they depend on Modi. அதனால் அவங்களால வந்து விட்டுட்டெல்லாம் வரவே முடியாது. என்னோட விருப்பம் இல்லை, சத்தியமாக நான் சொல்கிறேன், என்னோட அசஸ்மெண்ட். நீங்கள் அந்த கேள்வியை தான் இப்போ பேட்டி ஆரம்பிக்கும் போதே கேட்டீங்க, இந்த அரசு நீடிக்குமா? என்னுடைய அசஸ்மெண்ட், என்னுடைய அவதானிப்பு, என்னுடைய கணிப்பு, நாட் விருப்பம், என்னுடைய கணிப்பு, இந்த அரசு, மோடி அரசு 5 ஆண்டுகள் நீடிக்கும் என்று நான் நம்புகிறேன்.
தேர்தல் முடிவுகள் வந்துகிட்டு இருக்கும் போதே நம்ம பேசணும். அப்போ நீங்கள் அதை சொன்னீங்க, 240 சீட்ஸ் இருந்து சந்திரபாபு நாயுடுவோட உதவியால் தான் மோடி வந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்களோட உதவியால் தான் ஆட்சி அமைக்க போறாரு.
ஆமாம் ஆமாம். ம். எஸ்
இது வந்து ஒரு என்டிஏ கவர்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
எஸ். ஆமாம்.
இப்போ பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நிதிஷ்குமார் எடுத்திருந்தாரு.
ம் ம்
இப்போ அதை இந்தியா எங்கும் எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி, இல்லை எதிர்கட்சிகளோட குரல் வலுக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
அப்போ பாஜகவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும், நிதிஷ்குமாரோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும்?
ம்
இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோட் அதை பாஜக கொண்டு வர நினைக்கிறாங்க. அடுத்த இலக்கு அவங்களுக்கு அதுதான். அதை சந்திரபாபு நாயுடு ஆதரிப்பாரா? அப்போ முரண்பாடே வராது அப்படின்னு எப்படி எடுத்துக்க முடியும்?
ம். நான் முரண்பாடே வராதுன்னு சொல்லலை, நீங்கள் நல்லா கவனிக்கணும். உங்கள் கேள்வி இந்த அரசு நீடிக்குமான், என்னுடைய பதில் நீடிக்கும், அதற்கான வாய்ப்புகள் அதிகம். என்னோட பதில் அதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நான் இது முரண்பாடுகளே இல்லாத அரசு என்றோ அல்லது நெருக்கடிகளே வராமல் இருக்கக்கூடிய அரசு என்றோ சத்தியமாக சொல்லவில்லை. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்களேன், கூட்டணின்னு வரும்போது எல்லா கட்சிகளுமே, நீங்கள் அது பிஜேபியை மட்டும் பார்க்குறீங்க, காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், யாருமே கூட்டணி அரசுன்னு வரும்போது அரசு கையில் இருக்குது, தங்களோட கோர் இஷ்யூஸ் வந்து அங்கே நிறைவேற்ற முடியாதுன்னா அந்த நேரத்துக்கு அதை வலியுறுத்தாமல் பேக் பேனரில் போடுவாங்க. அப்படி தான் வந்து 98 2004 வாஜ்பாய் அரசு 3 விஷயங்களை வெளியில் போட்டுது. 370, ராமர் கோயில், பொது சிவில் சட்டத்தை. இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கிளப்பின முதல் பிரச்சனை எடுத்துப்போம், சாதிவாரி கணக்கெடுப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து பீகாரில் நடத்தின நிதிஷ்குமார் நாடு பூரா நடத்துன்னு மோடிக்கு நிர்பந்தம் போடக்கூடிய அளவுக்கோ அதை முக்கியமான இஷ்யூவாக மாற்றக்கூடிய அளவுக்கோ இந்த முறை அடுத்த குறைந்தது என்னுடைய கணிப்பு ஓராண்டு காலத்திற்காவது பீகார் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் போக மாட்டார். நீங்கள்லாம் நினைக்கிற மாதிரி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நிதிஷ்குமாரோட அரசியலில் ஒற்றை புள்ளி அரசியல் கிடையாது. அதில் வந்து நீக்கு போக்காக தான் அவர் இருக்கார். For that matter any politician அப்படி தான் இருப்பான். ஏன் இவ்வளோ பேசுகிறாங்களே, நான் கேட்குறேன், இந்தியா கூட்டணி ஒருவேளை ஆட்சிக்கு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை இந்த நம்பர்ஸ் நமக்கு மாறி வந்து 240க்கு பதிலாக ஒரு 200 சீட்டு காங்கிரஸ், மமதாவோட 30, சமாஜோட 45, திமுகவோட 22, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஆட்சி அமைக்கணும். மமதாவோட உதவி இல்லாமல் மெஜாரிட்டி வராதுன்னும் போது இந்தியா கூட்டணியால் ராகுல் காந்தியால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியுமா? சத்தியமாக எடுக்க முடியாது. இந்தியா கூட்டணி ஒரு பொது செயல் திட்டம்னு சொல்லக்கூடிய தேர்தல் அறிக்கை, காமன் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வெளியிடாமல் போனதுக்கு காரணமே ரெண்டு முக்கியமான விஷயங்கள்ன்றாங்க. ஒன்று சாதிவாரி கணக்கெடுப்பு, இன்னொன்று இடபிள்யூஎஸ். இது ரெண்டுலேயும் மமதாக்கும் காங்கிரஸுக்கும் they can't see eye to ஐன்னுவாங்க, கண்ணு கண் பார்க்க முடியாது, முரண்பாடு இருக்குது. அந்த மாதிரி வந்து நான் ஏன் சொல்ல வரேன்னா, நீங்கள் கிளப்புனது முக்கியமான பிரச்சனை. ஆனால் அதை தேசிய அளவில் மோடியை ஆதரிப்பதற்கான ஒரு நிபந்தனையாக கண்டிப்பாக நிதிஷ் போட மாட்டார். ஏன்னா அது அவங்க மட்டும் இல்லை, எந்த கட்சியுமே அதை போடாது. பொது சிவில் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், இப்போதைக்கு பிஜேபி அதை கையில் வைக்காது, தள்ளி போடுவாங்க. அதே மாதிரி ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இப்போ கொண்டு வர மாட்டாங்க, தள்ளி போடுவாங்க. கைவிட மாட்டாங்க, தள்ளி போடுவாங்க. பீகார் எலெக்ஷன் வரைக்கும் இந்த ஆண்டு மகாராஷ்டிராவில் எலெக்ஷன், ஜார்க்கண்டில் எலெக்ஷன், ஹரியானாவில் எலெக்ஷன், ஜம்மு காஷ்மீரில் எலெக்ஷன், நாலு எலெக்ஷன் இருக்குது. இவர்கள் கண்டிப்பாக வந்து அது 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 ஒரு முக்கியமானது கூட்டணிக்கு. ஏன்னா மகாராஷ்டிராவில் பிஜேபி பெரிய அளவில் தோல்வியை தழுவிருக்கு. அடுத்த ஆண்டு பீகார். ஓராண்டுக்கு குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன், ஓராண்டுக்கு இந்த கண்டென்ஷியஸ் இஷ்யூஸ் எதையுமே அவங்க கையில் எடுக்க மாட்டாங்க. இந்த இஷ்யூஸாலெல்லாம் இந்த அரசுக்கு ஆபத்து வரும், பிரச்சனை வரும்னா நான் உறுதியாக சொல்கிறேன், ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக வராது. என்னுடைய அவதானிப்பு 5 வருஷத்துலையும் வராது. எப்படி வாஜ்பாய் கவர்மெண்ட் நீடிச்சதோ அந்த மாதிரி இந்த அரசு நீடிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் நான் நம்புகிறேன். இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், மினிமம் காமன் சென்ஸ் இருந்தால் புரிஞ்சுப்பாங்க. அதிகாரம் என்பது எல்லா கட்சிகளுக்கும், கொள்கை பெரிய அளவில் பேசுகிற கட்சிகள் கூட அதிகாரம்ன்றது எவ்வளவு முக்கியமானது. அதிகாரத்துக்காக அவங்க எதை வேணால் காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க, ஆனால் எதுக்காகவும் அதிகாரத்தை கைவிட மாட்டாங்கன்றது கடந்த கால வரலாறுலேருந்து பார்த்தாலே தெரியும். அப்படி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டை காப்பாற்றிக்கிறதுல எல்லாருக்குமே, இந்த கூட்டணியில் என்டிஏல இருக்க எல்லாருக்குமே பாத்தியதை இருக்குது. யாருமே வந்து இந்த கவர்மெண்ட்டை கவுறதை விரும்ப மாட்டாங்க. ஆனால் அவங்கவுங்க அவங்க அஜெண்டாவை கைவிட மாட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் பிஜேபி தன்னோட கோர் அஜெண்டாவில் 3ல் 2 நிறைவேற்றிட்டாங்க. பொது சிவில் சட்டம், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த ஆட்சி காலத்தில் அவர்கள் செய்யாமல் சற்று தள்ளி கூட வைக்கலாம், அல்லது கடைசி ஓராண்டில் அதை அவங்க புஷ் பண்ணலாம். அதனால் இப்போதைக்கு என்னால் உறுதியாக சொல்ல முடியும் ரெண்டு விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் கணிக்கிறது மறுபடியும் சொல்ல என்னுடைய விருப்பம் இல்லை. என்னுடைய கணிப்பு என்பது இந்த அரசு, மோடி அரசு 5 ஆண்டுகள் நீடிக்கும். ரெண்டாவது, முதல் ஓராண்டுக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் அது நீடிக்கும். அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். This is my assessment. நீங்கள் ஒப்புக்கொள்ளலாம், ஒப்புக்கொள்ளாமலும் போகலாம், அது உங்கள் உரிமை.
அப்ப தன்னுடைய இடத்துல இருந்து மோடி இறங்கி வராரு, இது பாஜகவுக்கான சறுக்கல்.
கண்டிப்பாக அவர் இறங்கி தான், கண்டிப்பாக சறுக்கல் தான், கண்டிப்பாக விலகி தான் வராங்க. பட் அதிகாரத்தை கையில் வச்சிருக்காருல. நம்ம ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா Felix? அதாவது நான் வந்து ஏதோ பிஜேபி ஆதரிக்கிறதா மோடி ஆதரிக்கிறதா சத்தியமாக நினைக்க வேண்டாம் யாரும், அந்த சந்தேகம் எள்ளளவும் வேண்டாம். இந்த அரசு அகற்றப்பட்டிருக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாக விரும்புபவர்களில் விரும்பியவர்களில் நானும் ஒருவன். இந்த தேர்தல் முடிவுகள் மிகுந்த வேதனையை வலியை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் ஓரளவுக்கு கடிவாளம் போடப்பட்டிருக்கிறது என்பது உண்மை, மறுக்கவில்லை. பட் நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் 303 சீட்லேருந்து 10 வருஷம் ஆண்ட பிறகு ஒரு கட்சிக்கு 240 சீட்டு கிடைக்குது, 5ல் ஒரு பங்கு குறைஞ்சு, ஆனால் ஆட்சியை தக்க வச்சுக்கிறாங்கன்னா அது கண்டிப்பாக சாதனை தான். ரெண்டாவது முக்கியமான விஷயம் சொல்கிறேன், மக்கள் வந்து என்டிஏக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. 43% மக்கள் என்டிஏக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, 41% மக்கள் இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. 43% என்டிஏக்கு, 41% இந்தியா பிளாக். 36% மக்கள் பிஜேபிக்கு வாக்களித்திருக்கிறார்கள், 23% மக்கள் காங்கிரஸுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். பிஜேபிக்கு 240 சீட்டு கிடச்சிருக்கு, காங்கிரஸுக்கு 99 சீட்டு கிடச்சிருக்கு. ஸோ மக்கள் யாருக்கு நாட்டை ஆள வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறார்கள் என்பதை குறைந்தபட்ச கணித அறிவு உள்ளவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். அது இல்லாமல் இந்த மேண்டேட் வந்து பிஜேபிக்கு எதிரான மேண்டேட், அவங்க ஆளக்கூடாதுன்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நான் வெளிப்படையாக இதை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா
இல்லை, அப்படி பார்த்தோன்னா சார், அரசியல்ல இப்போ மகாராஷ்டிரால வந்து உத்தவ் தாக்கரே வந்து காங்கிரஸ் கூட சேர்ந்து ஆட்சி அமைச்சாரு.
அதுவே தப்பு. நான் அப்பயே அதை எதிர்த்து இல்லை, நான் அதை அப்பயே தப்புன்னு சொல்லியிருக்கேன்.
அது பிஜேபி வந்து
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மேண்டேட் வந்து காங்கிரஸுக்கு எதிரான மேண்டேட்டு. காங்கிரஸுக்கு 44 சீட்டு கொடுத்துட்டு உத்தவ் தாக்கரேக்கு 54 சீட்டு, 56 சீட்டு, என்சிபிக்கு 54, பிஜேபிக்கு 105. 105 சீட்டு கொடுத்தவன் வெளியில் உட்காந்துருந்தான், 44 சீட்டு கொடுத்தவன் ஆட்சியில் உட்காந்துருக்கான்.
அந்த ஈக்குவேஷன்ஸ் அது அப்படிதானே இருக்கு.
இல்லை, அப்படி பார்க்காதீங்க. நீங்கள் வந்து பிஜேபியும் சிவசேனாவும் சித்தாந்த ரீதியாக ஒரே நேர்கோட்டில் இருக்க கட்சிகள்.
இன்னைக்கும் இருக்கா?
இன்றைக்கி உடஞ்சிருக்கு. நம்ம வந்து 19 மேண்டேட்டை பற்றி நம்ம பேசுகிறோம்.
ஆ ஆ
இன்றைக்கும் அதில் ஒரு பகுதி உடஞ்சிருக்கு. நீங்கள் பேசுனது 19 நடந்து உத்தவ் தாக்கரே சிஎம் ஆன கதையை பேசுகிறீங்க.
ஆமாம்.
அன்னைக்கே அந்த மேண்டேட்டு நான் பேசியிருக்கேன்ப்பா, இது தப்பு, இது மக்கள் தீர்ப்புக்கு எதிரானது. இன்றைக்கி வாங்க, இன்னைக்கு கதைக்கு நீங்கள் வாங்க. இந்த உடச்சி எடுத்து போடுறதுன்றதெல்லாம் வந்து மன்னிக்கணும், அயோக்கியத்தனமான அரசியல். ஏன்னா இது ப்ரீபோல் அலையன்ஸ், அவங்க தேர்தலுக்கு முந்தின கூட்டணி. அவங்க ரெண்டு பேரும் தெளிவாக இருக்குது. 43% தேர்தலுக்கு முந்தின கூட்டணி, 297 தெளிவாக இருக்குது தேர்தலுக்கு முந்தின கூட்டணி. இது 41%-ம் 237 சீட்டும் தேர்தலுக்கு முந்தின அலையன்ஸில் வந்தது. அப்போ மக்கள் யாருக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க?
இல்லை, ஆனால் தேர்தலை பொறுத்த வரைக்கும் சில கீ பிளேயர்ஸ் இருப்பாங்க. இப்போ கர்நாடகாவில் குமாரசாமி போன கவர்மெண்ட்ல காங்கிரஸ் கூட சேர்ந்து ஆட்சி அமைச்சார், முதலமைச்சர் ஆனாரு. அப்படியும் அரசியல் விளையாட்டுகள் நடக்க தானே செய்யுது.
இல்லை, நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கு புரியல. நீங்கள் என்ன உங்கள் கொஸ்டின் ஷார்ப்பாக இருக்கணும். நான் ஷார்ப்பாக பதில் சொல்லிட்டேன்.
அதாவது நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் ஒரு
நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இப்போ இந்த பக்கம் இந்தியா கூட்டணிக்கு வந்து ஆதரவு அளித்தால் தவறு இல்லைன்னு நீங்கள் சொல்றீங்களா?
அதெல்லாம் நடந்திருக்கேன்னு சொல்றேன். தவறு சரின்றது இருக்கட்டும்.
நடந்தது இல்லை இல்லை இல்லை, கடந்த காலங்களில் என்னென்னமோ நடந்திருக்குது. இது மட்டுமா நடந்தது? கடந்த காலங்களில் நடக்கக்கூடாததெல்லாம் நடந்திருக்குது. காங்கிரஸ் கட்சி செய்த பாவங்கள், பஞ்சமா பாதகங்கள், மேண்டேட்டுக்கு எதிராக மக்களை உடச்சி மக்கள் தீர்ப்புக்கு எதிராக போய் அரசாங்கங்களை கிட்டத்தட்ட 80 அரசாங்கங்களை இந்திரா காந்தி கலைத்தார்.
தமிழ்நாட்டிலேயே 2 முறை திமுக அரசு கலைக்கப்பட்டது. இந்தியா பூரா கூட்டணி உள்ள பல அரசாங்கங்களை, பல மெஜாரிட்டி உள்ள பல அரசாங்கங்களை தான் தோன்றித்தனமாக இந்திரா காந்தி கலைத்தார். அதுக்கெல்லாம் தான் இன்னைக்கு காங்கிரஸ் பதில் சொல்லிட்டு இருக்கு. பொம்மை ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு இஷ்டம் போல கலைக்கிறதுன்றது நின்று போச்சு. கடந்த காலங்களில் என்னென்னமோ நடந்தது, அதை கொண்டு வந்து இப்போ வைக்காதீங்க. நம்ம பேசுறது இன்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா 2 விஷயம். ஒன்று, மக்கள் தீர்ப்பு யாருக்கு, ஒன்று. ரெண்டாவது, okay, nothing politics and art of possible. இன்னும் வந்து அறம் சார்ந்த அரசியல்ன்றதெல்லாம் அரசியலில் அறத்துக்கும் அறம்ன்ற வார்த்தைக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. எல்லாம் திருடன், எவன் வந்து குறைஞ்சபட்சம் திருடுறான்றதான் நம்ம பேச முடியும். All are thieves. எந்த தீஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லவனா, அதாவது வந்து மதவெறிக்கு ஊட்டாத தீஃபாக இருக்கான்றதை பற்றி தான் நம்ம பார்க்கணும். அதனால் அறம்ன்றவ, ஆமாம், இருக்கிறதுல இருக்கிற திருடனில் சின்ன திருடன் யார், மதவெறி இல்லாத திருடன் யாருன்னு தான் நம்ம பார்க்கணும்.
இருக்கிறதுல பெட்டர் யாரு?
எவனும் யோகியம் கிடையாது. அதனால் அறம்ன்ற வார்த்தையை அரசியலுக்கு நான் வைக்க மாட்டேன். நான் அதுக்குள்ளே போகல. பாசிபிலிட்டி இருக்கான்னு மட்டும் பாருங்கள். மக்கள் தீர்ப்பு யாருக்கு என்னன்ற நான் சொல்கிற வாதத்தை கூட நீங்கள் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஏற்றுக்கினாலும் ஏற்றுக்காட்டியும் அதான் உண்மை. அதை பற்றி கூட நான் கவலைப்படல. உங்களால் முடியுமா? முடியுமா உன்னால்? இன்னைக்கு வந்து நிதிஷும் சந்திரபாபு நாயுடையும் அல்லது என்டிஏலேருந்து இருக்கு உடச்சி 233 272 ஆக்கிறதுக்கு 38 சீட்டு தேவை. உன்னால் 38 சீட்டை கொண்டு வர முடியுமா? உன்னால் முடியாது. நீ நினச்சாலும் உன்னால் முடியாது. முயற்சியே இவங்க பண்ணலை, பண்ணாது என்ன அசிங்கமாக போகும். அதனால தான் வந்து சும்மா வாய் வார்த்தையாக சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து இந்தியா கூட்டணி, நேரம் வரும்போது ஆட்சி அமைப்போம். இதெல்லாம் கதை.
சரி, அப்படி உங்க கணிப்பு இருக்கு.
எப்படி ஆட்சி அமைப்பணி?
நாடாளுமன்றத்துல எந்த மசோதாக்களையும் நிறைவேற்றுவது அவ்வளவு எளிதில்லை மோடிக்கு.
That is true. அது வந்து தான் தோன்றி, அதாவது அவ்வளவு எளிதல்ல என்பது தவறு, அவ்வளவு எளிதல்ல என்பது கரெக்டு. கஷ்டம். ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அராஜகம் செய்த மோடி அரசு 6 மாதங்களுக்கு முன்னால் அந்த குற்றவியல் சட்டங்களை, இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் சட்டத்தை திருத்தும் போது 163 எதிர்கட்சி எம்பிஸை சஸ்பெண்ட் பண்ணிட்டு நிறைவேற்றுறாங்க. அயோக்கியத்தனத்தின் உச்சம், அராஜகத்தின் உச்சம், அட்டூழியத்தின் உச்சம். எந்த மாற்று கருத்தும் அது கிடையாது. இது விவசாயிகளுக்கான அந்த சட்டங்களெல்லாம் வந்து மக்கள் எம்பிஸோட மக்கள் பிரதிநிதிகளோட கருத்துக்களை கேட்காமலே வந்து புல்டோஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஆதாரெல்லாம் வந்து மணி பில்லாக கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி வந்து இஷ்டம் போல் எந்த மசோதாவையும் நாடாளுமன்றத்தில், குறிப்பாக நாடாளுமன்றம் போது மக்களவை அங்கே நிறைவேற்றுறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா வந்து 233 எம்பிஸ் இருக்காங்க, கடுமையாக எதிர்ப்பாங்க, மிக கடுமையாக எதிர்ப்பாங்க. கன்சென்சஸ் ப்ராசஸ்க்குள்ளே மோடி போக வேண்டியிருக்கும். மோடி வந்து இறங்கி வந்திருக்கிறார். நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன மாதிரி அந்த ஜட்ஜ் அந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கு மாலையில் அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு தான் கரெக்ட். கடிவாளம் போடப்பட்டிருக்கிறது, இந்த சர்வாதிகாரத்திற்கு ஒரு கடிவாளம் போடப்பட்டிருக்கிறது, அவ்வளோதான். ஆட்சி மாற்றம் நிகழல. மசோதாக்களை வந்து நீங்கள் சொன்னது போல கடந்த 10 ஆண்டுகளில், குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகளில் இஷ்டம் போல நிறைவேற்றின மாதிரிலாம் நிறைவேற்ற முடியாது, அது உண்மை. அந்த விதத்தில் ஜனநாயகத்திற்கு ஒரு புத்துயிர் கிடைத்திருக்கிறது. மோடி அரசின் சர்வாதிகாரத்திற்கு, எதேச்சதிகாரத்திற்கு கடிவாளம் போடப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. பிஜேபியோட நேற்று ஒரு செய்தி படித்தேன் நான், பிஜேபியோட மந்திரி சபையில் ஒரு முஸ்லீம் கூட இல்லை.
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்டிஏ பிளாக்ல வந்து ஒரு முஸ்லீம் எம்பி கூட இல்லை. ஒரு முஸ்லீம் எம்பி கூட என்டிஏ பிளாக்ல இல்லை. அதான் உண்மை. அவங்க நினச்சாங்கன்னா இப்போ மந்திரி ஆக்கிட்டு ராஜ்யசபாவில் கொண்டு வரலாம், தப்பு ஒன்றும் இது கிடையாது. இப்போ குரியன்னு கேரளாலேருந்து ஒருத்தர் மந்திரி ஆக்கியிருக்காங்க, அவர் ராஜ்யசபாலையும் இல்லை லோக்சபாலையும் இல்லை. இப்போ 6 மாதத்தில் அவரை கொண்டு வரணும். ஆனால் முதன்முறையாக சுதந்திர இந்திய வரலாறுல ஒரு மந்திரி சபையில் 18வது லோக்சபா இது, 17 லோக்சபாவில் இருந்த விஷயம் ஒரு முஸ்லீமுக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லை இந்த முறை. 17 முறை இருந்த அந்த பிரதிநிதித்துவம் இஸ்லாமியர்களுக்கு இந்த முறை இல்லை. 15% மக்கள் 20 கோடி முஸ்லீம்களுக்கு ஒரு மந்திரி பதவி கூட கொடுக்கலன்றது மோடி அரசுக்கு தலைகுனிவு. வெட்கி தலைகுனிய வேண்டும் மோடி அரசு. எந்த முகத்தை வைத்துக்கொண்டு மோடி வெளிநாடுகளுக்கு போய் இந்தியா அனைத்து மதங்களுக்குமான நாடு, எங்கள் நாட்டில் வந்து மத வித்தியாசமே இல்லை, அரசியலமைப்பு சாசனத்தை முத்தமிடுகிறார், அனைத்து சமம், மதங்களும் சமம், எல்லா மதங்களும் சமம்ன்றாரு. ஆனால் நடைமுறையில் அந்த கேவலமான அரசில் ரெண்டு மாசமா அவர் பேசாத பேச்சு கிடையாது. எந்த பிரதமரும் பேசாத ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தக்க ஆபத்தான பேச்சை சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக, குறிப்பாக முஸ்லீம்களுக்கு எதிராக தினமும் பேசினார் மோடி. விஷத்தை கக்குனார். மந்திரி சபையில் ஒரு முஸ்லீம் கூட இடம் இல்லை. எதை வைத்து தன்னுடைய இந்த இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை மோடி நியாயப்படுத்துவார்? எல்லாருக்கும் தானே ஒரு பிரதம மந்திரி. கிறிஸ்தவனுக்கு ஒருத்தனுக்கு கொடுத்தல, அதே மாதிரி ஒரு முஸ்லீமுக்கு கூட என்ன கேடு வந்துட போகுது பிஜேபிக்கு? இந்த முஸ்லீம் விரோத அரசியலை எதை வைத்து மோடி நியாயப்படுத்த போகிறார்? இவையெல்லாம் முக்கியமான கேள்விகள். வரும் காலங்களில் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இவையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. சுயமரியாதை உள்ள எந்த ஒரு நாடும் இதை ஏற்றுக்கொள்ளாது. சொந்த மக்களே விருப்பு வெறுப்பு காட்டுற ஒரு ஆட்சியாளர் ஆட்சியாளராக இருக்க முடியாது. எல்லோரையும் சமமாக பாவிக்கிறவன் தான் உண்மையான ராஜா. ராஜா தர்மான்னு வாங்கல, அதுலேயும் நம்பர் 1 மைனாரிட்டிஸ். எல்லா காலத்துலையும் இப்படியே அந்த சமூகத்தை, இஸ்லாமிய சமூகத்தை 10 வருஷமா நீ அடக்கி வச்ச மாதிரி, இழிவுபடுத்துற மாதிரி எல்லா காலத்துலையும் நீ பண்ண முடியாது. இதுக்கான ஒரு எதிர்வினை என்பது இருக்கும். அது சட்டத்துக்கு உட்பட்டு இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மை போன்றவரின் பிரார்த்தனை. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இப்படிலாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அடக்கி ஒடுக்கி ஆள முடியாது. இந்த அடக்கி ஒடுக்கி ஆளக்கூடிய அந்த பெரும்பான்மை மதவெறியர்களுக்கு மோடி மாதிரியான ஒரு வித்தின் கோட் வலிமை உள்ள சர்வாதிகார தன்மை உள்ள தலைவர் எல்லா காலத்திலும் இருக்கவும் மாட்டாங்க. அப்போ விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை உங்கள் யூகத்திற்கு நான் விட்டு விடுகிறேன். நேற்றைய அமைச்சரவையில் ஒரு முஸ்லீமும் கூட இடம் கொடுக்காதது மோடி அரசின் கேவலமான அணுகுமுறையின் தெளிவான அடையாளம். எதை வைத்தும் இவர்கள் இதை நியாயப்படுத்த முடியாது. சர்வதேச சமூகம் நம்மை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறது.
நன்றி சார், நன்றி.